எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
உம்மால ஓங்கி விட்டு லெஃப்ட்டுக்கு ரைட்ல வந்துடும், ஞாபகம் வச்சுக்கோ.
எப்படியா மேடம்,
கீழே கத்து மேல போயிட்டு மேல கத்து கீழே வந்துடும்டா பையன் உனக்கு. ஏய் பாய் மூடு.
எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
என்னடா தொட்டப்ப கடமை பையன். இந்த சமுதாயத்தில் எனக்கு நிறைய மரியாதை இருக்குடா.
மேடம் மேடம் நீ எந்த சர்வீஸ்னா பண்ணுங்க, பணம் இல்லாத.
சோசியல் சர்வீஸ் பண்றேன், பண்ணுவேன் பண்ணுவேன்டா. என் கை கஷ்டம், என் உடம்பு கஷ்டம் நான் பார்ப்பேன். உன் அம்மால அழுத்தன வச்சுக்க, வாயில விரல விட்டு ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டுன்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ, இவன் தெரிச்சு எப்படியா படுத்து என் பணத்தை வாங்கிக்கிற ஆட்டு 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 ஆட்டு. மேடம் மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
Don't touch me. நீங்க சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை கும்மிடுவ கும்மி.
பணம் கொடுத்துட்டு கை வைக்காதல்ல.
ஏய் don't touch me. மேல வைக்காத கை.
ஏரியில ஏச்சலாம், என் குடும்பத்துல கொட்டலாம்.
ஏய் அத சொல்லுடா. ஏய்
எப்படியா மேடம், கை பட்டுச்சுங்களா?
ஆமாண்டா, மேல கை வைக்காத சரியா?
ஐம்பது ரூபாய் கை
எனக்கே உடம்பு சரியில்லை.
என்ன மேடம்,
மரியாதை கட்டுக்க உனக்கு. யோ என் வீட்டுக்கு வராதியா நீ? மரியாதை கட்டுக்க உனக்கு. அவன் அடிக்கிறான். ஏய் யோ எனக்கு உடம்பு சத்தியமா மாறு வலிக்குதுயா.
என்னம்மா ஒரிஜினல் மாதிரி நடிச்சுக்கிறா? ஏய், உந்தியாதான் உந்துனா
என் பாருசே, நான் கூத்துக்கு வரமாட்டேன்டா, நான் வரவே மாட்டேன்டா.
ஏய், கூத்துக்கு வரலன்னா நாடகத்துக்கு வாடிங்க.
நாளைக்கு நாடகம் வரமாட்டேன். சாமான் வாங்க. அவன் மூஞ்ச பாரு, எனக்கு உடம்பு சரியில்லை, வந்தா போலாமா?
என்னம்மா
வாடா, ஆம்புலன்ஸ் போன் பண்ணி வேன் எடுத்து சொல்லு. வேன் எடுத்துட்டு சொல்ற உடம்பு சரி மாறு வலிக்குது எனக்கு. இப்போ ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஆ வலிக்குதா?
ஏய், யாரா போன அந்த பொண்ணு? யாரா அவன்?
அடகாம பூ சட்டிய
வேன் வர சொல்ற, அந்த சேட்டை வர சொல், வலிக்குதுன்னு தயவு செஞ்சு வர சொல்றா.
அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போறோம். ஒன்பதரை மணிக்கு டாக்டர் வருவாரு.
ஆஹா, அவ்வளவு நல்லா தாக்கு பிடிக்க இப்பயே வர சொல் டாக்டர்.
ஆ,
ஐயோ அக்கா, என்னக்கா ஆச்சு அக்கா?
உள்ள துணி காஞ்சி எடுத்து போட சொன்ன என்ன ஆச்சு? இந்த தேவடியால கேட்டா அந்த தேவடியா குரல் கொடுக்குறாங்க.
வலிக்குதுடா பாவி, வலிக்குதுடா.
ஏச்சை, உள்ள இருக்கிற தேங்காய் முடி எடுத்து கடாசி வெளியே.
டாக்டரோட முதல்ல சரியாகும்.
இல்ல இல்ல, அஞ்சு தேங்காய் ஏத்துனாங்கம்மா. ஒட்டு நீங்க அஞ்சு புடி, அதுக்கு தான் அரை புடி கொடுத்தாங்கம்மா. எப்படியா மேடம்? பார், எப்படியா மேடம்? என்ன டென்ஷன் பார்த்தாதீங்க நீங்க. பில்லு கொடுங்க.
சரி சொல்லுடா.
அது கத்துது என்ன தெரிந்தா, எப்படா கூத்து விடுவீங்கோன்னு கேக்குது. போய் பேசுறது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
சரி வாடா. சரி சொல்லு, என்ன வேணும் உனக்கு?
பில்லு கொடுங்க மேடம்.
தர முடியாது.
இல்ல பணம்னா கொடுங்க.
அடிச்சு தர முடியாது, போடா.
இருபத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கைசிக்கோ.
டேய் ஆ
இருபது சுடுகாட்டுக்கு
இருபது. இங்க பாருடா, நான் யார் தெரியுமா? என்கிட்ட பணம் கொடுத்தியே, சுடுகாட்டுக்கு போன பணமும் இந்த தாசு கிட்ட வந்த பணம் வீடு திரும்பவே திரும்பாது. ஞாபகம் வச்சுக்கோ.
இந்த தேவடியாலாண்ட வந்த பணம் வத்தால பில்லு.
திரும்பாதுடா. கிளம்பு, போயிட்டு வரணும். அடுத்த கஸ்டமர் பார்க்கணும்.
மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
என்ன பண்ணலாம்?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸ் கயிறை பிடிங்க போடுவான். இந்த கோலத்துல போனா உள்ள இருக்கிற நாலு நாள் என்னை பிடிக்கிறான்.
யார்
என்ன சண்டை போடுங்குது
போ அப்பால.
மேடம்? எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
அப்படி தொடாதடா.
நீ பண்றது அப்படியே உண்மையான பண்ற மாதிரியே இருக்குது.
கூடமா காட்டா நானப்பா சொல்றேன். டேய், என்ன பழக்கம் அது? ஐயே, இதே மாதிரி தம்மா புத்தியம் அம்மால நடக்குது.
ஐயே, நான் ஏது பார்த்தது?
இருந்தாலும் இங்கம்மா
ஊருக்கு முன்னாடி உள்ள வராளுங்க. இந்த மழையில நனைஞ்சதை ஊட்டி ஏற்றுமே பேன் காத்துலன்னா காய வச்சாந்தான்னா எடுக்கிறானுங்க, வைக்கிறானுங்க, காய வைக்கிறானுங்க, வைக்கிறானுங்க.
என்ன தாண்டா பொம்பளே தெரியல உனக்கு.
டேய் இங்க வா,
சரி விடு, பேசி பிரயோஜனம் இல்லை.
வேலை இருந்தா கூட மேடம்.
இருடா,
ஏ கோழி கட்டி
இருந்தாலும் உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை
என் வீட்டுல எத்தனையோ ஆண்கள் வருவாங்க.
வருவாங்க,
அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்டா.
டோக்கன் போடணுமா இந்த வேலைக்கு?
ஆமா, நான் ஒரு மாமா வேலை
டாபுர மாமா வேலையா?
குத்துராத்து போய் அப்படியா
அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபுர மாமா வேலை. எம்மா நான் ஒரு டாபுரு.
நீ ஒரு டாபுருதான். என்ன முறைக்கிற?
நானா டாபுரா?
என்ன
ஏ எங்க பாத்தீங்க என்ன?
அந்த குழந்தை ஷால் மட்டி போட்டாச்சு,
சார்
பெண் கூட்டத்துல பாத்துமே.
உன் கதை அரிய பாடிலிருந்து காரி போயிது.
ஐயோ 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 ஐயோ,
அதுவே ஒரு நாமம் இருக்குது.
அத சொன்ன நல்லா இருக்காது.
நான் ஒரு டாபுரு நல்லா தான். எப்படியா மேடம்? அமெரிக்காவில இருந்து வந்த நான் வேலைன்னா இதே கோலத்துல தெருவில் இறங்கி போனான்னா சொல்லுவாங்க, இதோ போறான் பத்தியா கரண்ட் பில்லு கட்ட டாபுரு மாமா இருபத்து கூடி எங்கன்னா தூக்கு மாட்டேங்குது.
ஐயோ வேணாம்மா, அதெல்லாம் சாகக்கூடாது. வாழ்ந்தா பொம்பளையா வாழணும்.
ஏண்டியா டாபுரு மாமாவுக்கு சுமங்கலி போட்டு கூட வைப்பாங்க.
மாத்திடுறோம் நாங்க தானே உன்னை மாத்திடுறோமே. அடுத்த மாசம் ஆப்ரேஷன்.
அடுத்த மாசமா
ஆமா, விழுப்புரம் கூட்டு போறோம். நாங்க வீட்லயே பண்ணுவோம்.
பண்ணுங்க பண்ணுங்க. பால் வராங்களான்னு பார்க்கணும். உக்காரு.
யார் வராங்க பாரு.
மாமா ஆள் வர பாக்குறேன்.
வந்துவிட்டேன் வரதத்தை. நானோ வெகு தூரமாக நடந்து வந்தது. எனக்கு தண்ணீர் தாக அதிகமாக இருக்கின்றது.
டேய்
இதோ பார்த்தால் இதோ வீடு தெரிகின்றது. இங்கு சென்று என் தாகத்தை. ஏய் ஐயோ, யார்? ஏய், போய்
ஏய் நல்லா இருப்ப புர்றா,
ஐயோ, கிட்ட வராத, கிட்ட வராத.
நல்லா இருப்படே.
நான் வீடு தெரியாம வந்துட்டான்.
மில்லியா டேய் மில்லி, எனக்கு தெரியலடா.
இல்லையா? ஏய் முரளி, மேல மூடு, மேல மூடு. ஐயோ,
ஏய் ஆம்பளை உம்மால குத்திருவ மூடு.
என்னடா வா இது நான் மூடா,
ஆம்பளை பசங்க பார்த்து தப்பா நினைக்க மாட்டாங்க.
என்ன இது நான் மூடுறதுக்கு? ஐ
அதுதான் குண்டா இருக்குது.
முன்சி முரளியா,
ஏய், யாரும் தெரியலையே, தெரியலையா?
என்ன தெரியல. சின்ன வயசுல நானும் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுறேன் தெரியலடா.
அப்பா அம்மா இல்லையா? இல்ல யார் அப்பா யார் அம்மா? இதுல
நாளைக்கு சொல்றேன், நீ நேரம் இல்லை.
நீதான் அம்மான்னு பாக்குற. ஏய், போய் எடுப்பா, போய்.
அவ பேர் வீராயி.
நான் போறேன். எட்டா எங்க வந்துக்கிறான்
தண்ணீர் தாக அதிகமாக இருக்கின்றது.
பையா?
ஆ
தண்ணி குடிக்கவா வந்துக்கிறான்?
ஆமா, எனக்கு மயக்கமாக வருகின்றது.
நம்ம தண்ணியை எடுத்துருவாங்க. வானாமானா
எனக்கு வணக்கங்க.
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
என்ன ஒரு பணிவா
ஐயோ இது தேவடியா விடுறா பாவி.
இருந்தாலும் யார் நீங்க?
பையா,
என்ன ஏதோ உலகத்துல யார் இது?
ஏய் அவன்
ஐயோ நல்லா வாட்ட சாட்டமாக்குறானே.
மென்டலா?
ஐயோ தேவடியாளுக்கு வெறி எடுத்துக்கிறேன்.
ஐயோ பாவம்.
வாய் மூடு. வீட்டுக்கு வந்து ஏய் வீட்டுக்கு வந்தவங்க தவற பேசாதடா சரியா?
அம்மா
யாரு என்ன தெரியல கேட்டு வர.
ஐயோ வானா நீ
எனக்கு யாரு
நான் ஒரு நாட்டு இளவரசன்.
தேவடியா இருக்கு. டேய் டேய் உட்காராத. இந்த பாரா இந்த பாரா.
சொல்றது கேளு. நாட்டு இளவரசன் சொல்றாரு. வீட்டுல என்ன இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, எதுவுமே இல்லை. நான் வச்சு போட்டு எல்லாத்தையும் வாங்கி போடலாம்.
ஐயோ அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சா அம்மா.
போப்பல.
ஐயோ ஆடி வாய சும்மா இருக்க மாட்டான்
எனக்கு இருந்தாலும் ஒரு நாட்டு இளவரசன் சொல்றீங்க, வராதையும் வந்திருக்கீங்க.
ஆ ஆமாங்க. ஆ ஐயோ
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஆறு பூஸ்ட் போட்டு இல்ல நான் வரேன்டா.
அம்மா. எப்படியா முண்டை என்ன கூட இப்படித்தான் பார்த்து. ஏய் மில்லிய மில்லிய அப்பா தேடுவார் வாடா.
ஐயோ, ஏங்க கிட்ட வந்து
என்ன சொல்றீங்க? என்னங்க சாப்பிடுறீங்க?
எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தாங்க வேண்டும்.
அலாலாலா டேய் மில்லிய டேய் வட திசை போக கூடாதுன்னாங்க.
பைத்தம் பருப்பு
உளுத்த
ஏய் போடி அத்தியா.
பணம் மிஷின் உள்ளே மாட்டிக்கிச்சாண்டா. பில்லு வர வரைக்கும் எனக்கு டாப்பர் மாமா வேலை கொடுத்துக்கிறான்.
ஐயோ டாப் ராணி.
இன்னொரு டோக்கன் நானே பார்த்து போயிட்டு வாடாடே.
ஏய் நான் வர மாட்டேன் போ.
ஐயோ தேவையா வேண்டாமா? ஐயோ அதே சொப்பு, அதே சொப்பு. ஏய் குடிக்காதடா குடிக்காதடா. ஐயோ ஏ முரளியே, டேய்
ஏங்க
வெயில் தானடா காயுது.
என்னங்க இது ஒரே நெறியா இருக்குது?
அது ஒண்ணும் கிடையாது, மூலிகை ரசங்க, அது அப்படிதாங்க இருக்கும்.
அப்படி ஆபத்து என்கிட்ட வராது.
ஆமா, என்ன நம்பு, உனக்கு வராது வம்பு.
அப்படிங்களா?
ஆமாங்க.
டேய் முரளியே
ஏய் போடா உள்ள ஏஜென்ட் போ.
முரளியே
யார் அது?
செருப்பாலடி முரளியே,
யார் யார் அது?
என்ன யாருன்னு தெரியல.
தெரியலையே.
பையன் கரண்ட் பில்லு கட்டிட்டு தான் வருவான். எப்படியா
போடா குட்டி.
எப்படியா உம்மால இறங்கி நவுத்து ஆளை வாட்டமா வந்துக்கிறான் பாரு. அவன் எப்ப பில்லு வாங்கிட்டு வருவானோ?
ஏங்க நீங்க எங்க இருக்கிறீங்க? நீங்க எங்க எங்க எங்கங்க
நான் இங்க தாங்க இருக்கிறேன், இங்க தாங்க இருக்கிறேன்.
எங்க?
என்னங்க?
நான் அயல் நாடெல்லாம் சென்றிருக்கின்றேன். அங்கெல்லாம் எப்படிப்பட்ட அழகை நான் பார்த்ததே கிடையாது.
அப்படியா?
ஆமா, உங்கள் பெயர் என்ன?
என்னுடைய பேர் தான் மனோரஞ்சிதங்க.
மனோ ரஞ்சிதம்.
ஆமா.
இனிமேல் உங்கள் பெயர் மனோ. எப்பொழுது உங்களை பார்த்தேனோ அப்பொழுது உங்கள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
என்னங்க சொல்றீங்க?
என் பெயர் தெரியுமா? என் பெயர் தான் முரளி.
முரளியா? என்ன ஒரு அழகான பெயர்.
ஆமாங்க. இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மண்ணாக இருந்து விடுவேன்.
என்னோடா? என்னங்க சொல்றீங்க?
மனோ, அடி ஆடி மாசம் காத்தாடிக்க,
என்னங்க?
ஆடி மாசம் காத்தடிக்க
அடி கொஞ்சம் திக்கானிக்க, ஆடி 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 மாசம், ஆடி ஆடி மாசம், ஆடி ஆடி மாசம், ஆடி
மானே மான் குயில் உன்னை நானே ஆண் குயில்.
ஆடி நான் ஆடி கொஞ்சமாடி போலதா ஆடி போல போலதா.
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் காத்தடிக்க மானே மான் குயில் உன்னை நானே ஆண் குயில்.
ஏத்தவள போய் தண்ணி கொடுத்து ஓட்டமிட்டு கையெடுத்து நான் ஏற்ற ஒரு பாய் விரித்து யானை வேண்டி தண்ணி குடித்து மூச்சு மீது கையெழுத்து நான்
மாமங்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்கி வேர்த்தால் என்ன?
மாமகார பார்த்தா என்ன மூச்சு வாங்கி
ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி நெஞ்சம் கெட்ட அடிக்கும் மானே மாங்குயில உன்ன நானே ஆங்குயிலே.
நான் பஞ்சலுக்கு போக வேண்டும்.
அப்படியா?
ஓடி வா, ஓடி வா.
அப்படியா?
என்ன இது? நாட்டை பார்க்க சுற்றி சென்று சுற்றி பார்க்க சென்ற என்னுடைய மகனும் காணவில்லை. துணையாக சென்றான், அவனும் இது காணவில்லை. எங்கு சென்றிருப்பான்? இதுவரை காணவில்லையே. போய் பண்ணுங்க. நேரமோ கடந்து விட்டது, அந்தி சாய்ந்து விட்டது, ஒன்றுமே புரியவில்லையே. எங்கு சென்றிருப்பான்? மகன் எங்க?
ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா சி சீனிவாசா, ஆயிரத்தி ஐம்பது அம்போடு போட்டு கரண்ட் பில்லு கட்டு.
ஏய், என்ன ஒரு வாட்டமா இருக்கிற? மகன் எங்க? முரளி எங்கடா?
என்ன ஆடிவாயா
ஏய், முரளி எங்கடா? என்னுடைய மகன் முரளி எங்க?
புள்ளிங்க?
முரளி எங்கடா?
சந்தைக்கு போனாதான் வாங்கணும்.
ஏய், என்னுடைய மகன் முரளி எங்க?
நான் இந்த கோலத்துல வந்துக்கிற என்ன கேட்கல.
ஏண்டா பணம் வாங்கி போன ஆயிரத்தி ஐம்பது என்ன ஆச்சு?
ஆ பில்லு கட்டிட்டு வர போனேன்.
பில்லு கட்டா கட்டிட்டியா?
ம் சத்தி சுட்டதாடா, கை விட்டதாடா,
ரசீது எங்க? ஏய்
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா.
புத்தி கெட்டதாடா.
ஏய், என்ன சொல்ற? என்ன?
அம்மாடா,
ஏய், எங்கடா மகன்? ஏய், என் மகன் எங்கடா விட்டு வந்த?
ஆ
அவனோ அறியாதவன் தெரியாதவன் சின்ன பையன் அவன்.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கரண்ட் பில்லை கட்ட போனா பணத்தை நான் கட்டினேன்.
ஆமா, கட்டின பில்லுங்க.
உன் பையன் பில்லு வாங்கறதுக்கு உக்காந்துக்கிறான்.
டேய், அவன் யாரு? இந்நாட்டு இளவரச, அவனை பில்லு வாங்க வச்சிட்டு வரியா?
நான் எவ்வளவோ சொன்னேன், வாடா அவங்க அப்பா ஆளி வாயன் கூப்பிடுவான் வாடான்னு சொன்னேன்.
சொன்ன
அவன் அங்கேயே தலையை ஊட்டி கிடக்குறான்.
இவன் ஆளி வாயா? நீ நீ என்ன வாயா? ஏய், எங்கடா மக?
தான் அங்கதான் தலையை விட்டுங்கிறான்.
எங்க தய விட்டுக்கிறான்?
மிஷினு உள்ள மிஷினு உள்ள தலையை விட்டுக்கிட்டு என்னம்மா பாடுறாரு?
எந்த மிஷின் உள்ள என்ன பண்றா?
அடி மச்ச கட்டு.
ஏய், மகனை பார்க்க வேண்டும்.
ஐயா இந்த பாவிய மன்னிச்சிடுங்க.
என்னடா என்னடா சொன்ன?
இருப்பது நான்கு திசை, மூன்று திசை எங்க உன்னால செல்லலாம்.
நான்கு ஆமா, அடா பாவி, டேய், மோசம் போட்டுலே மோசம் போட்டு நானு.
வட திசை பெண்கள். நான் என்ன சொல்றேன்,
டேய், வடக்கு செய்ய போயிட்டானா?
போவானான்னு சொன்னீங்களே, உன் மகன் வட திசை போயிட்டாங்க.
ஆமா. டேய், வடக்கு திசை போக கூடாது என்று பலமுறை எடுத்து சொன்னேன்டா.
ஏன் ஐயா?
ஏய், வடக்கு திசையிலே தாசி பெண்கள் வாழக்கூடிய இடம்டா அது.
ஓ, எங்களுக்கு முன்னாடி அப்ப உனக்கு அனுபவம் இருக்குது.
டேய், அந்த அனுபவத்தை வச்சுதான்டா சொன்னேன் நானு.
இவன் போவோத்தாண்டா டே, இவன் கரண்ட் பில்லு கட்ட வந்தாண்டா நம்மளை கட்டி வச்சுக்கிறான்.
டேய் டேய், எங்கடா அங்கேயா இருக்கா என் மகன்?
நீ பில்லு வாங்கிட்டே இல்லையா?
என்ன பில்லு வாங்கிட்டியா?
உன் பையன் அங்கத்தானா கட்டிக்கிறான்.
அடா போய் டேய், வெளியே கூடாது, புறப்படுற போகலாம்.
வெளிமாக்கா
ஏய், அவனை வாங்க, அழைத்து வர வேண்டும், வாடா.
போடா நல்லா.
ஏய்,
ஆய் மனோ, அட கொள்வாயடி தென்னை மரம் கொள்வாயடி மரம், ஜோடி நம்ம சேர்ந்த முன்னா ஜோடி நம்ம ஜோடி நம்ம சேர்ந்த முன்னா ஜோடி நம்ம பார்த்து அது படுத்த உறக்கம் இல்லை,
அப்படியா?
நான் பாய் விரிச்ச தூக்கம் இல்லை. அடி பையனையே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
யோ, என் பணம் வேலை செய்தடா.
பாய் விரிச்ச தூக்கம் இல்லை.
படுத்தா உறக்கம் இல்ல, பாயிருந்தா தூக்கம் இல்ல.
உன் உதட்டோட உதட்ட வச்சு உனக்கு நான் ஒத்த முத்தம் தருவேனடி. முத்தம் தரணும்னு நான் நித்தம் தருவேன். உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்தம்
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்தம் தருவேனடி.
டேய் டேய் வெட்கம் வேதனை டேய்.
ஏய் டேய், வாடா, நம்ம கூட அது மாதிரி செய்யலாம்.
எதுவுமே செய்யல. டேய், மான போச்சு, மரியாதை போச்சு. நான் நாட்டு மக்கள் மதிப்பாங்கடா என்ன?
மானம் போச்சு, ஏன் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் போச்சு.
மரியாதை போச்சு. ஏய்.